ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நினைத்தது நடக்க வேணும் அப்படின்னு சொன்னால் நாம் ஒரு மந்திரம் எழுதினோம்டா போதும், முருகனுடைய அருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாட்டுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் வந்து வேலை இருந்தால் மட்டும் அதை வழிபாடு செய்யணும் அப்படின்னு இல்லை. இந்த மந்திரத்தை நீங்கள் வேலை இருந்தாலும் எழுதலாம். அப்படி வேலை இல்லை அப்படின்னு சொன்னால் முருக திருப்படத்துக்கு வந்து முன்பாக வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதலாம். சரி, எங்களுடைய வீட்டில் வந்து வேல் இருக்கிறது, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா, இருபத்தி ஒரு நாட்கள் வந்து கணக்கு வச்சுக்கொள்ளுங்கள். வழிபாட்டில் வந்து தடையே வரக்கூடாது. அதுபோல் நாளையும் வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க எந்த நாள் அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆண்கள் யார் என்றாலும் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். காலையில் வந்து சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். வேலுக்கு அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில் வந்து வைக்கவும். தினமும் அந்த வேலுக்கு வந்து கல்கண்டு வாழைப்பழம் இப்படி ஏதாவது ஒரு எளிமையான ஒரு பிரசாதம் ஒன்று நீங்கள் வையுங்கள். விளக்கு ஏற்றி வைத்து விட்டு பிறகு வேலுக்கு வந்து ஒரு பூ வையுங்கள். ஒரு புது நோட்டு புத்தகம் ஒன்று அதே போல் வாங்கி கொள்ளுங்கள். அதையும் வந்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பூஜை அறையில் தயார் செய்து வேலுக்கு முன்பாக வந்து அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை வந்து முருகப்பெருமான்கிட்ட முதல் சொல்லுங்க. சொல்லி அந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வேண்டுதலை வையுங்க. அதுக்கு பிறகு அந்த நோட்டு புத்தகத்தை எடுத்து குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற மந்திரத்தை வந்து ஒன்பது முறை எழுதுங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் இப்படி எழுதுனீங்கன்னு சொன்னால், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கைப்புற ஆராத்தி வந்து காண்பிச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒரு நாட்கள் வந்து இதை போல் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதிகாலை வந்து சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த வழிபாடு நிறைவு செய்தல் வேண்டும். உங்களுடைய வீட்டில் வேல் இல்லை என்றாலும் பரவாயில்ல, முடிந்தவர்கள் வந்து புது வேல் வாங்கி வைத்து வேல் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்கள். இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் முருகன் கோவிலுக்கு வந்து உண்டியலில் போட்டு விடலாம். அதாவது இந்த வேல் கொண்டு போய் நீங்கள் முருகன் உண்டியலில் போய் விடலாம், தவறு கிடையாது. சின்னதாக வந்து ஒரு பித்தளையிலே கூட நீங்கள் செய்யலாம். வேல் வாங்கி வழிபாடு செய்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லது. முடியாதவர்கள் வந்து முருகப்பெருமானின் திருப்படத்துக்கு வந்து முன்பே நீங்கள் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை வந்து செய்தாலே போதும், நிச்சயம் வந்து உங்கள் வேண்டுதல் வந்து பலிக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முக்கியமாக வந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு மேல் வந்து சொன் சொன்ன முறையில் வந்து முருகனை வந்து கும்பிட்டால் வெற்றி கட்டாயம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவலுடன் வந்து இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.